அய்யாவழியில் அடிகளார் பணிகள் பற்றி அடியேன் பழைய நினைவுகளை பார்க்கின்றேன். அதாவது 1978, 79 காலகட்டங்களில் அடிகளார் ஒரு பாத யாத்திரையை தொடங்கினார்கள். முதற்கட்ட 10 நாள் பாத யாத்திரை என்று ஒரு சிறிய வண்டியில் ஒரு ஒலிபெருக்கியும் ஒரு மைக் செட்டும் பொருத்தப்பட்டு ஐயா சிவசிவ அரகரா என்ற தாரக மந்திரத்தோடு அந்த பாத யாத்திரை தொடங்கப்பட்டது. எங்களோடு அடிகளார் சிறிது தூரம் நடந்து வருவார்கள். அவர்களுக்கென்று வாகன வசதிகளும் செய்யப்பட்டிருந்தது. இப்படி போய் ஆரம்பிக்கப்பட்ட அந்த பாத யாத்திரையானது சுவாமி தோப்பிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு வடக்கு தாமரைகுளம் வழியாக சுசீந்திரம் சென்று சுசீந்திரத்திலிருந்து பறக்கை ரோடு ஜங்ஷன் வரை சென்று அதிலிருந்து உள்ளே இசங்கன் விளைக்கு சென்றது. இசங்கன் விளைக்குள் இருக்கின்ற அந்த ஒரு தாங்கலில் அடிகளாருக்கு எடைக்கு எடை நாணயம் வழங்கப்பட்டது. மதியம் எல்லோருக்கும் அங்கே உணவுகள் பரிமாறப்பட்டது. அனைவரும் விருந்து அங்கிருந்து சாப்பிட்டு விட்டு அடுத்து யாத்திரையை தொடங்கினோம். அங்கிருந்து பீச் ரோடு வழியாக இருளப்பபுரம் சென்று பட்டசாலியன் விளை சென்று அப்படியே முகிலன் விளை சென்று அங்கே உடையப்பங்குடியிருப்பு என்ற அந்த தாங்கலில் இரவு தங்கப்பட்டது. அதாவது முதல் நாள் அந்த யாத்திரையானது உடையப்பங்குடியிருப்பில் நிறைவு பெற்று அங்கிருந்து தங்கி அடுத்த நாள் இரண்டாவது நாளாக தொடரப்பட்டது. இப்படியாக 10 தினங்கள் நிறைவு பெற்ற தாங்கள் அம்மாண்டி விளை அருகே பொட்டல்குழி என்ற ஊரில் 10வது நாள் நிறைவு பெற்றது. இந்த நிறைவு விழாவில் கலந்து கொண்ட முக்கியமானவர்களில் நமது தர்மசீசர் வழிவந்த வைகுண்டமணி, களக்காடை சேர்ந்த கனி அவர்கள், ஹரிகோபாலன் சீசர் வாரிசான ராசப்பா சீசர். இத்துடன் அடியேனும் கலந்து அந்த விழாவில் கலந்து கொண்டேன். இரவு நிகழ்ச்சி நிறைவின் போது ஒவ்வொருவராக ஐயாவினுடைய கருத்துக்களை அங்கு பேசிக்கொண்டிருந்தார்கள். திடீரென அடிகளார், தம்பி ஐயாவு, நீயும் கொஞ்சம் இதில் பேச வேண்டும், ஐயாவை பற்றி உனக்கு தெரிந்த கருத்தினை பேசு என்று என்னிடம் சொன்னார்கள். நான் மறுமொழி இன்றி ஐயா உண்டு என்று அன்று ஆரம்பித்தேன் ஐயாவின் திருப்பணியாக. அதிலிருந்து இன்று வரை எனக்கு கிடைக்கின்ற வாய்ப்புகளை பயன்படுத்தி பேசிக்கொண்டிருக்கின்றேன் ஐயாவை பற்றி. இப்படி அன்றைய நிகழ்வு நிறைவு பெற்ற அந்த 10வது நாள் நிறைவு விழாவில் அனைவருமாக இருந்து நாங்கள் ஐயாவினுடைய அந்த அன்னத்தை சாப்பிட்டு அந்த விழாவும் நிறைவு பெற்றது. அடுத்தபடியாக அடுத்து இரண்டாம் கட்டை 10 நாள் யாத்திரை தொடங்கப்பட வேண்டும். பின்னர் நாம் ஆலோசித்து அதன் பிறகு நாம் இங்கே வந்து இந்த தாங்கலிலிருந்து மீண்டும் புறப்பட்டு செல்வோம் என்று அடிகளார் சொன்னார்கள். அந்த வேண்டுகோளுக்கிணங்க அன்றைய தினம் அங்கிருந்து நாங்கள் இரவு அனைவரும் தங்கள் தங்கள் வீடுகளுக்கு வந்து சேர்ந்தோம். இரண்டாம் கட்ட யாத்திரை ஒரு மாதம் கழித்து தொடங்கப்பட்டது. அந்த நிகழ்வினை அடுத்த பதிவில் பார்ப்போம். ஐயா உண்டு.